நம்ம இயக்குனர் selvaraghavan பார்த்தீங்கன்னா தன்னுடைய 7G rainbow colony படத்தோட இரண்டாம் பாகத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தை எடுக்க போகிறார். இந்த படத்தில் dhanush நடிக்க போகிறாரு. கலைப்புலி எஸ் தான் அவர்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த படத்தை தயாரிக்க போகிறாரு. ஸோ இது வந்து இந்த வருடத்திலேயே அந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலாம் கிளியராக எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இயல்பாக எழுந்திருக்கு. ஆனால் அந்த முதல் பாகத்திலேயே முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாம் இறந்துடுவாங்க. உதாரணத்துக்கு ஸ்னேகாவே அந்த படத்தோட ஹீரோயின், அவங்களே இறந்துடுவாங்க. உயிரோடு இருக்கீங்களா யாருன்னு பார்த்தா வில்லனா நடித்த நம்ம அழகம் பெருமாள் இருப்பார், ஹீரோயினா sonia agarwal இருப்பாங்க. இவங்களா தான். இப்போ இந்த நேரத்தில் தான் sonia agarwal என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். கண்டிப்பாக அந்த புதுப்பேட்டை பார்ட் 1 நடிக்கிறதுக்கு கூப்பிட்டா நடிப்பேன். நடிப்பு தான் என்னுடைய தொழில். selvaraghavan கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதுவரை புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தில் நடிக்கணும் அப்படின்னு யார்கிட்டையும் எந்த அழைப்புமே வரல. யார் யார் இதில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல அப்படின்னு தன்னுடைய நிலைப்பாட்டை sonia agarwal வந்து தெரிவிச்சுக்கோங்க. ஏன் இப்படி நெகட்டிவாக பேசுகிறாங்க, அவங்க கூப்பிடுவாங்களா இல்லையான்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா நமக்கே தெரியும். செல்வராகவனும் சோனியா அகர்வாலும் பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன், 7G rainbow colony, Pudhupettai இந்த 3 படங்களை ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணிக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு விவாகரத்தும் ஆயிடுச்சு. ஸோ sonia agarwal மிகப்பெரிய உயரத்தில் பீக்கில் இருக்கும்போது அவருக்கு பல படங்கள் வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கான பெரிய வாய்ப்புகள் கிடையாது. இப்போது மீண்டும் சில படங்களில் தலைகாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தில் அவங்க நடித்தாங்கன்னா நிச்சயமாக வெயிட்டான கேரக்டர் தான் இருக்கும். ஏன்னா செல்வி அப்படிங்கிற கேரக்டர் இரண்டாம் பாகத்தில் dhanush ஐ எப்படிலாம் பழிவாங்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே ரசிகர்களுக்கு இருக்குது. செல்வராகவனும் அந்த பழைய கசப்புகளெல்லாம் மறந்து அந்த கேரக்டரில் சோனியா அகர்வாலையே நடிக்க வச்சாருன்னா நல்லாயிருக்கும். இல்லை அவங்க கூட இருந்த அந்த முன்பின் விரோதம் காரணமாக sonia agarwal நடிச்ச இந்த செல்வி கேரக்டரையே படத்தில் தூக்கிட்டாருன்னா அது எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், புதுப்பேட்டை இரண்டாம் பாகத்தில் சோனியா அகர்வாலோட செல்வி கேரக்டர் இருக்கணுமா, அந்த கேரக்டரில் சோனியா அகர்வாலே நடிக்கணுமா இல்லையா என்று.